ஹலோ மக்களே, இன்றைக்கி தினமொரு திட்டம்ல நம்ம என்ன ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நலம் காக்கும் திட்டம் அப்படிங்கிற ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து மாநில அரசோட திட்டம் தான். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடியினர் மற்றும் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு முழு உடல் பரிசோதனை செஞ்சு அது மூலமாக சிகிச்சை தேவைப்படுறவங்களுக்கு மேல் சிகிச்சையும் இது மூலமாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நோக்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் எப்போ தொடங்க போகிறாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 2025 டு மார்ச் 2026 வரை. ஆகஸ்ட் 2 வந்து டேட் சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து எப்போன்னு தெரியல. அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க எக்ஸாமுக்காக. இந்த திட்டத்தோட அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநிலம் முழுவதும் மொத்தமாக 1256 கேம்ப் மூலமாக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதாவது வட்டாரத்திற்கு மொத்தம் 3, ஒரு வட்டாரத்திற்கு 3 கேம்ப் மூலம் வீதம் மொத்தமாக 388 வட்டாரங்களுக்கு வந்து இந்த கேம்ப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 12.78 கோடி ரூபாய். இந்த கேம்பில் வந்து இந்த முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்திற்கான அட்டைகளையும் வந்து நம்ம வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து அதுக்கான அட்டைகளையும் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அப்புறம் இதில் வந்து எந்தெந்த தனியார் அப்புறம் கவர்மெண்ட் டாக்டர்ஸ் ரெண்டு பேருமே வந்து இதில் வந்து பங்கேற்பாங்க. இதில் வந்து முழு உடல் பரிசோதனை செஞ்சு அதுக்கான முழு ஹிஸ்ட்ரியும் வந்து பேஷண்ட்டுக்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே இது மேல் சிகிச்சை வேணும் அப்படின்னாலும் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய்க்கு வந்து இதில் வந்து பரிசோதனை எல்லாமே பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஊரக பகுதி, குடிசை பகுதி, அப்புறம் பழங்குடியினர் வாழும் மக்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுத்து இந்த முகாம் வந்து நடத்த போகிறாங்க. முக்கியமாக என்னென்ன பரிசோதனை பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காச நோய், தொழுநோய், புற்றுநோய், அப்புறம் 40 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே வந்து இதில் வந்து பரிசோதனை பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து மனநல பாதிப்புடையவங்க, அப்புறம் ஹார்ட் பேஷண்ட்ஸ், அப்புறம் மன வளர்ச்சி குன்றியவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாருக்குமே வந்து இதில் முக்கியமாக பரிசோதனை பண்ணுறாங்க. முக்கியமாக மருத்துவ பரிசோதனை என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, முழு உடல் பரிசோதனைக்குள்ள எல்லா பரிசோதனைகளும் வந்து பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அளவு, ரத்த அழுத்தம், எக்ஸ்ரே, எக்கோ, இசிஜி, இந்த மாதிரி ஃபுல் பாடி செக்கப்புக்கு தேவையான எல்லா பரிசோதனைகள் வந்து இதில் வந்து இது பண்ண போகிறாங்க. அப்புறம் இந்த ஸ்கீம்ஸ்லாம் படிக்கும்போது நோக்கம், அப்புறம் டேட்டு வந்து முக்கியமாக படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாம்ஸில் அதை தான் வந்து முக்கியமாக மெயின் பண்ணி கேட்பாங்க. நோக்கம், டேட்டு வந்து ரொம்ப முக்கியம். அதை மாற்றி மாற்றி கொடுத்து கேட்குறப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் அதை மட்டும் முக்கியமாக படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் ரிலேட்டட் நியூஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.